தமிழகத்தில் புதிதாக 13 நகராட்சிகள் உருவாக்கப்படும் என்று தமிழக அரசு அறிவித்துள்ளது. இதுகுறித்து அரசு வெளியிட்டுள்ள செய்திக்குறிப்பில், மாநிலத்தின் மிக வேகமான நகரமயமாக்கலை கருத்தில் கொண்டு நகர்ப்புற உள்ளாட்சி அமைப்புகள் மறுசீரமைக்கப்படுவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதன்படி பெருநகர சென்னை மாநகராட்சி, மதுரை, திருச்சி உள்ளிட்ட 16 மாநகராட்சிகளுடன் 4 நகராட்சிகள், 5 பேரூராட்சிகள் மற்றும் 149 ஊராட்சிகள் இணைக்கப்படும் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதேபோன்று திருவாரூர், திருவள்ளூர், சிதம்பரம் உள்ளிட்ட 41 நகராட்சிகளுடன் 147 ஊராட்சிகள் மற்றும் ஒரு பேரூராட்சி இணைக்கப்படுவதுடன் கிராம ஊராட்சிகளை இணைத்து புதிதாக 25 பேரூராட்சிகளை உருவாக்கவும் முடிவு செய்யப்பட்டுள்ளதாக கூறப்பட்டுள்ளது. மேலும் 29 கிராம ஊராட்சிகளை 25 பேரூராட்சிகளுடன் இணைக்கவும் முடிவு செய்யப்பட்டிருப்பதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. நகரமயமாக்கலின் சவால்களை திறன்பட எதிர்கொள்ளும் விதமாகவும் சீரான நகர்ப்புற வளர்ச்சி, செம்மையான நிர்வாகம் ஆகியவற்றை உறுதி செய்யவும் இதுபோன்ற நடவடிக்கைகள் தொடரும் எனவும் அந்த செய்திக்குறிப்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது.